நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். மன்மதன் வந்தானா, நம்ம சங்கதி சொன்னானா. மன்மதன் வந்தானா, நல்ல சங்கதி சொன்னானா. நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். பாலாடை போலாடும் பாப்பா, எப்போதும் நான் சொன்னா கேப்பா. ராஜாவை பார்க்காமல் ரோஜா ஏமாந்து போனாலே லேசா. நான் நாலு வச்சு தேதி வச்சு ஊரு விட்டு ஊரு வந்து நீ இன்றி போவேனோ சம்போ. நான் மூணு மெத்த வீடு கட்டி மாடி மேல ஒன்ன வச்சு பார்க்காமல் போவேனோ சம்போ. மன்மதன் வந்தானா, நம்ம சங்கதி சொன்னானா. மன்மதன் வந்தானா, நல்ல சங்கதி சொன்னானா. நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். அன்பான உன் பேச்சு ராகம், நடை போட்டு நீ வந்த தாளம், சுகமான உன்மேனி பாடல், இதில் என்ன இனிமேலும் மூடல். அந்த தேவதைக்கு நீயும் சொந்தம், தேவனுக்கு நானும் சொந்தம். பூலோகம் தாங்காது வாம்மா. இந்த காதலுக்கு ஈடு சொல்ல காவியத்தில் யாரும் இல்லை, நாளொன்று நீ ஒன்று தாம்மா. மன்மதன் வந்தானா, நம்ம சங்கதி சொன்னானா. மன்மதன் வந்தானா, நல்ல சங்கதி சொன்னானா. நம்ம ஊரு சிங்காரி Singapore வந்தாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம். பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளாம்.